Palali அம்மனை வழிபட மீண்டும் தடை. முட்கம்பி வேலிக்கு முன்பாக கற்பூரம் கொளுத்தி வழிபட்ட மக்கள். எதிர்வரும் திங்கட்கிழமை அவசரமாக கூடவுள்ள பாராளுமன்றம். விடுதலை புலிகள் தொடர்பில் பொய்யான புனை கதைகள். அருண் சித்தார்த் விரட்டி அடிப்பு. செம்மணி மனித புதைகுழிகள் மனித பேரவலத்தின் உச்சம். சீமான் ஆதங்கம். யாழ் பல்கலையில் இடம்பெறவுள்ள அனைத்துலக தமிழ் பண்பாட்டு மாநாடு. செம்மணியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் இராணுவத்தினருடையதா? விமல் வீரவன்ச கண்டுபிடிப்பு. மக்கள் காணியில் யாழ் ஜனாதிபதி மாளிகை உறுதிப்படுத்தப்பட்டது தகவல். சிவநேசதுரை சந்திரகாந்தன் மீதான பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குமாறும் நீதியான விசாரணைகளை நடத்துமாறும் கோரி கையெழுத்து சேகரிக்கும் நடவடிக்கை. வீரச்சாவடைந்த மாவீரர்களுக்கு சபை தெரிவின் போது அஞ்சலி செலுத்திய வவுனியா வடக்கு தவிசாளர். வீதி விபத்துக்களை தடுப்போம். மன்னாரில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி.
தொடர்வது விரிவான செய்திகள். பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு 35 வருடங்களின் பின்னர் கட்டுப்பாடுகளின்றி வழிபட நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இராணுவத்தினர் அனுமதித்திருந்த நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை மீள ஆலயத்துக்கு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டு யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி பலாலியில் இருந்து மக்கள் வெளியேறியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி இராணுவ உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்டது. கடந்த 35 வருட காலமாக உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள ஆலயத்திற்கு கடந்த 6 மாத காலத்துக்கு முதலே சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதி வழங்கப்படும் என இராணுவத்தினர் அறிவித்திருந்த போதிலும் இதுவரை காலமும் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்திற்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆலயத்திற்கு மாத்திரம் செல்வதற்கு என உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் பிரத்தியோக பாதை அமைக்கப்பட்டு குறித்த பாதையூடாக நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முதல் மக்கள் ஆலயத்திற்கு மாத்திரம் சென்று வழிபட்டு திரும்புவதற்கு இராணுவத்தினர் அனுமதி வழங்கியிருந்தனர். இந்நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை ஆலயத்திற்கு செல்லும் பிரத்யோக பாதை இராணுவத்தினர் மூடி முட்கம்பி வேலி அமைத்திருந்ததுடன் இரு இராணுவத்தினர் கடமையிலும் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஆலயத்திற்கு இன்றைய தினம் சனிக்கிழமை வழிபட சென்ற மக்கள் இராணுவத்தினர் ஆலயத்திற்கு செல்ல அனுமதிக்காததால் முட்கம்பி முன்பாக தேங்காய் உடைத்து கற்பூரம் கொளுத்தி பூ போட்டு வழிபட்டனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் கடற்தொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமல் போன கடற்தொழிலாளி சடலமாக கரை ஒதுங்கியுள்ளார்.
மணல்காட்டை சேர்ந்த ஆனதாஸ் என்கின்ற 38 வயதான ஒருவரே உயிரிழந்த நிலையில் சடலமாக கரையொதுங்கியுள்ளார். மணல்காட்டிலிருந்து கடந்த வியாழக்கிழமை அதிகாலை கட்டுமரத்தில் தொழிலுக்காக கடலுக்குள் சென்றுள்ளார். கடலுக்கு சென்றவர் வழமையாக காலை 9 மணியளவில் கரை திரும்பி விடுவார். ஆனால் அவர் கரை திரும்பாததால் சக தொழிலாளிகள் அவரை தேடி கடலுக்கு சென்ற வேளை கடலில் அவரது கட்டுமரம் மாத்திரம் கடலில் மிதந்த வண்ணம் காணப்பட்டுள்ளது. அதனை மீட்டு கரை சேர்த்த தொழிலாளிகள் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை அவரது சடலம் கரையொதுங்கியுள்ளது. அதேவேளை சட்டவிரோத கடலட்டை தொழில் செய்பவர்களின் படகு கட்டுமரத்தில் மோதி விபத்தினை ஏற்படுத்தி இருக்கலாம் என அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் சந்தேகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அவசர கூட்டத்துக்காக பாராளுமன்றம் வரும் திங்கட்கிழமை 30ஆம் தேதி கூட உள்ளதாக சபாநாயகர் வர்த்தமானி அறிவிப்பின் ஒன்றினூடாக வெளியிட்டுள்ளார்.
பிரதமரின் வேண்டுகோளின் பேரில் நிலையிற் கட்டளைகளின் 16ஆம் நிலையிற் கட்டளையின்படி அவசர கூட்டம் கூட்டப்படும் என்று குறித்த வர்த்தமானியில் தெரிவித்துள்ளது. வரவிருக்கும் பட்ஜெட் தொடர்பான தேவையை நிறைவேற்றுவதற்காக இந்த அவசர கூட்டம் கூட்டப்படுவதாக பாராளுமன்றத்தின் பிரதி செயலாளர் நாயகமும் பணியாளர்கள் பிரிவின் தலைவருமான சட்டத்தரணி சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார்.
சின்ன ஜக்ரான் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் நபர் ஒருவர் கொழும்பு பம்பலப்பிட்டியில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கண்டி பிரதேசத்தை சேர்ந்த 27 வயதான இளைஞர் ஒருவரே பம்பலப்பிட்டி போரா பள்ளிவாசல் அருகே வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போரா பள்ளி அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய குறித்த நபர் அப்பிரதேசத்தை தனது ஸ்மார்ட் போன் ஊடாக காணொலி பதிவு செய்துள்ளார். இதனை அடுத்து சந்தேகத்தின் பேரில் அவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போரா பள்ளிவாசலை இலக்கு வைத்து நாசகர செயல் ஒன்றை மேற்கொள்ளும் நோக்கிலேயே அவர் குறித்த காணொலிகளை பதிவு செய்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அவரிடம் இருந்த கைத்தொலைபேசியும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் தொடர்ந்தும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் தமிழீழ விடுதலை புலிகளினால் சித்திரவதைக்குள்ளாகி புதைக்கப்பட்ட 4000 பேரின் உடல்கள் இருப்பதாக கூறி குறித்த பகுதிக்கு விஜயம் செய்த அருண் சித்தார்த்தன் பொதுமக்களால் பகிரங்கமாக வெளியேற்றப்பட்டுள்ளார்.
யாழ் சிவில் சமூகம் என்ற பெயரில் பதியப்படாத அமைப்பை அருண் சித்தார்த் இயக்கி வருவதாகவும் தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயல்பாடுகளை அவர் முன்னெடுப்பதாகவும் தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வாறான ஒரு நோக்கில் செம்மணி புதைக்குழி விவகாரத்தை திசை திருப்ப போலியான குற்றச்சாட்டோடு துணுக்காய் பகுதிக்கு சென்ற அவர் தற்போது பொதுமக்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு சித்திரவதைக்குள்ளானவர்களின் உடற்கூறுகள் அங்கு காணப்படுவதாகவும் அதனை துப்புரவு செய்ய வந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். எனினும் அவ்வாறு சென்ற அருண் சித்தார்த்தை பிரதேச மக்கள் இங்கு 4000 சடலங்கள் காணப்படுவதாக இருந்தால் முதலில் கிராம சேவகருக்கு அறிவித்து போலீஸ் முறைப்பாட்டை பதிவு செய்திருக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். மேலும் நீதிமன்ற ஊடாகவே இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதோடு தன்னிச்சையாக செயற்படுவது சுயலாப நோக்கத்துக்கான செயல்பாடு என்றும் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
செம்மணி மனித புதைகுழிகள் மனித பேரவலத்தின் உச்சம் மட்டுமல்லாது சிங்கள இனவெறியர்களின் தமிழின அழிப்புக்கான மற்றுமொரு வரலாற்று சான்று என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
எக்ஸ் தள பதிவு ஒன்றிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், ஈழத்தாயகத்தின் வடக்கு பகுதியில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இடுகாடு அருகே அண்மையில் குழந்தை உட்பட 5 மனித ஓட்ட தொகுதிகள் கண்டறியப்பட்ட மனித புதைக்குழி பெரும் அதிர்ச்சியையும் மிகுந்த மனவலியையும் தருகின்றது. 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் 7 அன்று சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி பரீட்சை எழுதிவிட்டு வீடு திரும்பும் வழக்கில் யாழ்ப்பாணம் படை முகாமில் இருந்த 11 சிங்கள இராணுவத்தினரால் கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். அவரை தேடிச் சென்ற தாய் ராசம்மா, தம்பி பிரணவன், குடும்ப நண்பர் சிதம்பரம் கிருபாமூர்த்தி ஆகியோரும் கொல்லப்பட்டு நால்வரின் உடலும் அடுத்த நாள் வயல்வெளிகளில் புதையுண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஈழத்தமிழ் மக்களின் இதயத்தை நொறுக்கிய இக்கொடூர நிகழ்வால் பெரும் மனக்கொந்தளிப்புடன் வீதிகளில் இறங்கி தமிழ் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பன்னாட்டு அமைப்புகளும் மகளிர் அமைப்புகளும் இலங்கை இனவெறி அரசுக்கு கொடுத்த அழுத்தம் காரணமாக 7 ராணுவ வீரர்களும் 2 காவலர்களும் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டனர். தமிழர்களுக்கான தனித்த இறையாண்மை கொண்ட தமிழீழ தாயகம் அமைவது ஒன்றே நிலைத்து சரியான தீர்வாக இருக்க முடியும் என்பதை உலகம் உணர்ந்து கொள்ளவும் ஆதரவளிக்கவும் செம்மணி புதைக்குழிகள் குறித்த விசாரணைகள் மிக முக்கிய தொடக்க புள்ளியாக அமையும் என்பதையும் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித புதைக்குழிகள் குறித்து சுதந்திரமான பன்னாட்டு விசாரணை நடத்த கோரி ஈழத்தமிழ் சொந்தங்கள் முன்னெடுக்கும் அறப்போராட்டம் வெல்லட்டும். ஈழத்தாயகத்தில் நடைபெறும் நீதிக்கான தொடர் போராட்டங்களுக்கு ஆதரவாக உலகெங்கும் வாழும் தமிழர்கள் உணர்வு பூர்வமாக இணைந்து நிற்கின்றோம் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.
அனைத்துலக தமிழ் பண்பாட்டு மாநாடு எதிர்வரும் 30ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் இடம்பெற உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர். இந்த மாநாட்டு அமைப்பு குழுவில் அனைத்துலக பண்பாட்டு ஆய்வு மையம் என்கின்ற ஒரு ஆய்வு மையத்தை நான் தஞ்சையில் நடத்தி வருகின்றேன். அந்த அமைப்பும் மற்றும் தமிழ்நாடு திருநெறி சைவ பாதுகாப்பு பேரவை என்ற அமைப்பும் லண்டன் தமிழ் கல்வியகம் மற்றும் பாரிஸில் உள்ள இந்திய வம்சாவளி மக்களுக்கான அமைப்பும் மற்றும் செம்மொழி தமிழ் மையம், தமிழ் அசோசியேஷன், உலக செம்மொழி தமிழ்ச்சங்கம் என்ற அமைப்புகளும் இணைந்து இந்த மாநாட்டினை நடத்துகிறது. இது ஒரு பன்னாட்டு மாநாடு. தமிழ் பண்பாடு அது குறித்த ஒரு மாநாடு இது. இந்த மாநாடு 3 இடங்களில் இலங்கையில் நடைபெறுகிறது. யாழ்ப்பாணம், நுவரெலியா மற்றும் கொழும்பு ஆகிய 3 நகரங்களிலும் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து 50 பேராளர்கள் வருகிறார்கள். மற்றும் வெளிநாடுகளிலிருந்து குறிப்பாக UK, France, Switzerland, Mauritius, Reunion, Canada, South Africa, Malaysia, Singapore ஆகிய இவ்வளவு நாடுகளிலிருந்தும் 23 பேர் வருகிறார்கள். இது ஒரு குழுவாக இந்த மாநாட்டுக்கு அவர்கள் வருகிறார்கள். நாளைய தினம் இந்தியாவிலிருந்து 40 பேர் ஒரு குழுவாக விமானத்தில் வருகிறார்கள். இந்த மாநாடுடைய நோக்கம், தமிழ் பண்பாடு என்பது மிக தொன்மையானது. எப்பொழுது மொழி தோன்றியதோ, எப்பொழுது இனம் தோன்றியதோ அதிலிருந்து வந்த ஒன்றுதான் பண்பாடு. பண்பாடு என்றால் அதற்கான ஒரு பொருள் விளக்கம் என்று பார்த்தால் அது ஒரு முழுமையான பக்குவப்பட்ட மனதினை உடைய நிலைதான் பண்பாடு. ஒரு மனிதனுடைய மனம் பக்குவப்பட்டு இருந்தால் அவன் பண்பாடுடைய மனிதன் என்று நாம் சொல்லுகிறோம். அதான் கல்ச்சர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற பொழுது அதற்கான வேர்ச்சொல் எட்டிமலாஜிக்கல் மீனிங் என்று வருகின்ற பொழுது கல்டெக்ஸ் என்பது வருகிறது. கல்டெக்ஸ் என்றால் உழுதல். எப்படி நிலத்தினை உழுது பயிர் எடுக்கிறோமோ அதேபோல் மனதை உழுது நம் மனதை பக்குவப்படுத்துவது தான் பண்பாடு. ஆகவே இந்த தமிழ் பண்பாட்டினுடைய சிறப்பினை, மேன்மையினை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கு இலங்கையிலே நடைபெறுகிறது. இலங்கை தமிழர்களுடைய பண்பாடும் மிக முக்கியமான ஒன்று. அவர்கள் மொழிக்கும் சைவ சமயத்திற்கும் கொடுக்கின்ற அந்த முக்கியத்துவம் நான் சொல்லிக்கொள்வதில் வெட்கப்படவில்லை. தமிழ்நாட்டை விட அதிக அளவில் ஈடுபாடு உடையவர்கள் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற, இலங்கையில் இருக்கின்ற தமிழர்கள் தான். மொழியாக இருந்தாலும், மொழி பற்றாக இருந்தாலும், சமயப்பற்றாக இருந்தாலும் தீவிரமாக இருக்கின்ற, உண்மையாக இருக்கின்றவர்கள் இங்கு உள்ளவர்கள் தான். ஆகவே தான் இங்கு நாம் இந்த தமிழ் பண்பாட்டை பற்றி நடத்த வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே தான் இந்த மாநாட்டினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
Mullaitivu Mannar மாவட்டங்களில் தீயணைப்பு பிரிவை உடனடியாக நிறுவ நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன் அபேரத்ன மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் விமல் ரத்நாயக்க ஆகியோரிடம் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மேலும் கடந்த 17/6/2025 அன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு பிரிவை நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் உரை நிகழ்த்தப்பட்டது. இதன் தொடர்ச்சியாகவே குறித்த பகுதிகளில் தீயணைப்பு பிரிவை நிறுவ உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அமைச்சர்களான சந்தன அபேரத்ன, விமல் ரத்நாயக்க ஆகியோரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை கடிதங்களை கையளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வருகை தரும் பொதுமக்களுக்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது.
அதில் 2025 ஜூன் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் பத்தரமுல்லையில் அமைந்துள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தில் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவையின் கீழ் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கான டோக்கன் விநியோகம் முற்பகல் 6:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உரிய தினத்திற்கு ஒரு நாள் சேவையின் கீழ் முன்கூட்டியே திகதியை ஒதுக்கிக் கொண்டுள்ள விண்ணப்பதாரிகள் மற்றும் அவசர அல்லது முன்னுரிமை தேவையுள்ள விண்ணப்பதாரிகளுக்கு மேலே குறிப்பிடப்பட்ட காலப்பிரிவிற்குள் தமது விண்ணப்பங்களை ஒரு நாள் சேவையின் கீழ் ஒப்படைக்க முடியும். அக்கால பகுதியில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கு வருகை தரும் அனைத்து விண்ணப்பதாரிகளுக்கும் டோக்கன்கள் வழங்கப்படுவதனால் முன்னைய நாள் இரவிலிருந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு முன்னால் வரிசைகளில் நிற்க வேண்டிய அவசியமில்லை. உரிய நாளில் முற்பகல் 6 மணிக்கு பின்னர் வருகை தந்து தடையின்றி தங்களது சேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மேலும் தங்களது கடவுச்சீட்டு விண்ணப்பத்தை ஒப்படைப்பதை துரிதப்படுத்துவதற்கு அல்லது விரைவாக கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கு எந்த ஒரு தரகருக்கும் அல்லது வேறு எவருக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள வளாகத்துக்குள் அல்லது வெளியே பணம் கொடுக்க வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி கடவுச்சீட்டுக்காக செலுத்த வேண்டிய கட்டணத்தை சிறாப்பர் கருமை பீடத்தில் மாத்திரம் செலுத்தி பற்றுச்சீட்டை பெற்றுக்கொண்டு கடவுச்சீட்டு விநியோகிக்கப்படும் கரும பீடத்தில் மாத்திரம் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்புக்கூடுகள் புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தினுடையதாக கூட இருக்கலாம் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் யாருடையவை என்பது இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. சிலவேளை புலிகள் அமைப்பால் கொல்லப்பட்ட தமிழர்களுடையவையாக இருக்கலாம். அவ்வாறு அல்லாவிட்டால் புலிகள் அமைப்பினரால் கொல்லப்பட்ட இராணுவத்தினருடையதாக இருக்கலாம். அப்படியும் அல்லாவிட்டால் புலிகளால் கொல்லப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் புதைக்கப்பட்ட இடமாக கூட இருக்கலாம். மேலும் போரின் போது கொல்லப்பட்ட புலி உறுப்பினர்கள் புதைக்கப்பட்ட இடமாக கூட இருக்கலாம். அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் யாருடையது என்பது இன்னும் அடையாளம் காணப்படுவதில்லை.
நிலைமை இவ்வாறு இருக்க அப்பாவி தமிழ் மக்களை இவ்வாறு கொன்று குவிக்கப்பட்டுள்ளனர். இது மனித குலத்திற்கு எதிரான செயல்பாடு. இப்படியான அநீதிகளுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பரிந்துரையை கூட ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் முன்வைக்கலாம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்று முன்தினம் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் கைக்குழந்தை ஒன்றினது எலும்புக்கூடும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை யாழ் மக்களின் நிலங்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தி கட்டப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி மாளிகை நிலங்களை உரிமை கோரி 8 உரிமையாளர்கள் முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி மாளிகையை முதலீட்டாளரிடம் ஒப்படைப்பதில் சிக்கல் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி முதலீட்டாளரிடம் ஜனாதிபதி மாளிகையை ஒப்படைப்பதற்கு முன்பு நிலத்தில் உள்ள அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க வேண்டும் என நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு அனுர கருணாதிலக தெரிவித்திருக்கின்றார். கனேடிய முதலீட்டாளர் உட்பட முதலீட்டாளர்கள் குழு பல்வேறு முதலீடுகளுக்காக முன்வந்துள்ள நிலையில் நிலத்தில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்துவதில் பொது போக்குவரத்து சேவையை மேம்படுத்த அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. தற்போதுள்ள கட்டமைப்புக்குள் சீர்திருத்தங்களை மேற்கொள்வதை விட நாட்டை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
நாட்டை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்துவதற்காக செயல்படுத்தப்படும் திட்டத்தில் பொது போக்குவரத்து சேவையை வலுப்படுத்துவதில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது என்றும், சிறிய அரசாங்கங்களுக்கும் தனிப்பட்ட அதிகார வர்க்கத்தினர்களுக்கும் தங்கள் விருப்பப்படி போக்குவரத்து சட்டங்களை செயல்படுத்த அனுமதிக்கப்படாது என்றும், வலுவான போக்குவரத்து சட்டமுறையை அறிமுகப்படுத்தி செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். அதே சமயம் பொது சொத்துக்கள் திருடப்படுவதை பற்றி ஒரு சமூகமாக நாம் அஞ்ச வேண்டும் என்றும் அனைவரும் சட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ட்ரீம் டெஸ்டினேஷன் 100 ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி திசநாயக இவ்வாறு தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, தினமும் சுமார் 8 பேர் வீதி விபத்துகளில் உயிரிழப்பதாக புள்ளி விவரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. வலுவான போக்குவரத்து சட்ட கட்டமைப்பினூடாக வீதி விபத்துக்களை தடுக்கவும், போக்குவரத்து நெரிசலை தடுக்கவும், நச்சுவாயு வெளியேற்றத்தை குறைப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கவும், வாகன இறக்குமதிக்காக செலவிடும் அரசாங்கத்தின் பாரிய செலவை குறைக்கவும் உதவும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதன்படி நாட்டின் பொது போக்குவரத்து கட்டமைப்பை மேம்பட்ட, வசதியான மற்றும் திறமையான சேவையாக மாற்றும் திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும், இதற்காக அரசாங்கம் மேற்கொண்ட முதலீடுகளுக்கு மேலதிகமாக தனியார் துறைக்கு முதலீட்டு வாய்ப்புகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
உலக நாடுகளுடன் ஒப்பிடும்போது இன்றைய காலத்திற்கு ஏற்றவாறு நாட்டின் ரயில் நிலையங்களை புதிய தனித்துவத்துடன் முத்திரை பதிக்க அரசாங்கத்துடன் இணைக்குமாறு தனியார் துறையினருக்கும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதற்காக எதிர்காலத்தில் தனது அமைச்சு கொட்டாவையில் இருந்து அவிசாவல வரையும் இரட்டை பாதையையும் அவிசாவலவிலிருந்து ரத்தினபுரி வரை புதிய ரயில் பாதையையும் அமைக்கவும், சரக்கு போக்குவரத்து ரயில் சேவைகளை பயன்படுத்துவதற்கான வசதிகளை மேம்படுத்தவும், ரயில் பாதையின் உரிய உரிமையை ரயில்வேயின் கீழ் இருக்கும் வகையில் கைவிடப்பட்ட நுவரெலியா நானுஓயா ரயில் பாதையை தனியார் துறையுடன் இணைத்து ட்ரீம் டெஸ்டினேஷன் 100 ரயில் நிலையங்கள் துறைக்காக மேம்படுத்தவும், எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் புதிய ரயில்களை கொண்டுவரவும் முன்மொழிய எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீதான பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குமாறும் நீதியான விசாரணைகளை நடத்துமாறும் கோரி இன்றைய தினம் சனிக்கிழமை பேத்தாழை வாழைச்சேனையில் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் இடம்பெற்றது.
வாழைச்சேனை பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு தெரிவிக்கும் வகையில் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர். இன்றைய நிகழ்வில் முன்னாள் அமைச்சருக்கு விடுதலை வேண்டி பேதாழை மாவடி மாரியம்மன் ஆலயத்தில் விசேட பூசைகள் நடைபெற்று கையெழுத்து வேட்டை இடம்பெற்றது. இதன்போது பொதுமக்கள் பலர் ஆர்வத்துடன் இதில் ஈடுபட்டிருந்தனர். இந்நடவடிக்கையானது மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் இடம்பெறவுள்ளதாக கட்சியின் கோரளை பற்று பிரதேச சபை உறுப்பினர் நிமல்ராஜ் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் கொழும்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எமது தாய்நாட்டின் உரிமையையும் தேசிய ஒருமைப்பாடும் ஆபத்துக்குள்ளாகி இருந்த வேளையில் அவற்றை மீட்டெடுக்க அவர் போன்றவர்கள் ஆற்றிய சேவைகள் இன்று மறக்கப்பட்டால் எதிர்காலத்தில் சிறுபான்மை இனங்களில் இருந்து இவ்வாறான தேசபக்தர்கள் எவ்வாறு தோன்ற முடியும் என்பது தேசத்தின் ஒருமைப்பாட்டை நேசிக்கும் சகலரும் சிந்திக்க வேண்டிய தருணம் இதுவாகும். ஆகவே சந்திரகாந்தன் மீதான விசாரணைகள் அனைத்தும் பயங்கரவாத தடை சட்டத்தின் பிடியில் இருந்து நீக்கப்பட்டு சாதாரண சட்ட நடைமுறைகளுக்கு அமைய நடத்தப்படுவதற்கு ஆவண செய்யுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என ஜனாதிபதியின் கவனத்திற்கு அனுப்பும் மகஜரில் மேற்படி விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வவுனியா வடக்கு பிரதேச சபை தெரிவின் போது தவிசாளர் கிருஷ்ணவேணி சபையில் வீரச்சாவடைந்த மாவீரர்களுக்கு 2 நிமிட அஞ்சலி செலுத்தினார். இதன்போது வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் எழுந்து அஞ்சலி செலுத்தாது அமர்ந்திருந்தமை தற்போது சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது.
வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உபதவிசாளர் தெரிவு நேற்றைய தினம் மாலை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. முதலில் தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. தவிசாளராக திருநாவுக்கரசு கிருஷ்ணவேணி தெரிவானார். அவரை அழைத்து அவருக்கான இருக்கையினை வழங்கிய வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் நன்றி கூற தவிசாளரிடம் ஒலிவாங்கியை கையளித்தார். இதன்போது மண்ணுக்கான போரில் வீரச்சாவடைந்த எங்களது மாவீரர்களுக்காகவும் இப்போரின் போது கொல்லப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்காகவும் 2 நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம் என கூறி எழுந்து அகவணக்கம் செலுத்தினார். இதனை அடுத்து சபையில் இருந்த பெரும்பான்மையின உறுப்பினர்கள் உட்பட அனைத்து உறுப்பினர்களும் சபை தெரிவுக்கு பிரசன்னமாகி அனைவரும் எழுந்து அகவணக்கம் செலுத்தினர். இதனை சற்றும் எதிர்பாராத வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் எழுந்து அகவணக்கம் செலுத்தாது 2 நிமிடம் அமர்ந்திருந்தார். இதில் தவிசாளர் செய்தது சரியா அல்லது வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் செய்தது சரியா என அங்கு கலந்து கொண்டவர்கள் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டிருந்தது.
மன்னார் வீலங்குளத்தில் இயங்கும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவனம் மாணவர்களின் ஏற்பாட்டில் விபத்துக்களை தவிர்ப்போம் என்னும் தலைப்பில் விழிப்புணர்வு நாடகம் இன்று காலை மன்னார் பேருந்து நிலையத்துக்கு முன் நடைபெற்றது.
இந்நிகழ்வின் போது வீதி விபத்துக்கான முக்கியமான காரணங்கள், அதன் தீவிர விளைவுகள் மற்றும் அதனை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த நாடகம், பாடல்களை மாணவர்கள் நிகழ்த்தினார்கள். மேலும் வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தும் முக்கியத்துவம், போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்கும் அவசியம் மற்றும் அவற்றை மீறுவதனால் ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடையே பொறுப்பான போக்குவரத்து பழக்கங்களை வளர்க்கும் நோக்கில் ஒரு முக்கியமான முயற்சியாக அமைந்தது. மேலும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவனமான மாணவர்களினால் மன்னார் பஜார் பகுதியில் சிரமதான பணியும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்திருங்கள்.